அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். வரக்கூடிய டிசம்பர் ஏழாம் தேதி இந்த நான்கு ராசியினருக்கு வாழ்க்கை ஓஹோன்னு மாறப்போகுது. ஜாக்பாட் அடிக்க போகும் யோகமும் இருக்க போகுது. அப்படி அந்த ராசிக்காரர்கள் யார், அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற முழு விளக்கத்தை நம்ம பதிவில் பார்த்துடலாங்க. வேத ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா ஆற்றல் மிக்க கிரகங்களில் ஒன்றாக கருதப்படுவது தான் இந்த செவ்வாய் கிரகம். குறிப்பிட்ட காலம் இடைவேளையில் தனது ராசியிலிருந்து மாற்றி அமையப் போகிறாருங்க. தனது பயணத்திற்கு இடையே மற்ற கிரகங்களுடன் தொடர்பை உண்டாக்கி தனித்துவமான பலன்களையும் அளித்து வருகிறார். அந்த வகையில் வரும் டிசம்பர் ஏழாம் நாள் தனுசு ராசியில் குடியேறும் செவ்வாய் கிரகம் மற்ற கிரகங்களுடன் தனித்துவமான தொடர்பை உண்டாக்கி சிம்மம் உட்பட நான்கு ராசிக்கும் எதிர்பாராத நல்ல பலன்களையும் கொடுக்க போகிறாருங்க. அப்படி உங்கள் ராசி இதில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் இருந்து செவ்வாய் வரும் டிசம்பர் ஏழாம் தேதி அன்று வந்து தனுசு ராசியில் குடியாகிறார். நவகிரகங்களில் தனி ஒரு நபரின் தைரியம், தன்னம்பிக்கை, வீரம், அறிவாற்றல், ஆதிக்கம், ஆளுமை பண்புகள் பிரதிபலிக்கும் ஒரு கிரகமாக செவ்வாய் கிரகம் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் கிரகத்தின் நிலை வச்சு தான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு சொந்த வீடு கட்ட போகும் யோகம் வந்துருச்சு, சொந்த வீடு அமைய போகும் யோகம் வந்துருச்சு அப்படிங்கிறத செவ்வாய் காரகன் செவ்வாய் கிரகத்தின் நிலையை பற்றி தான் அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. தனித்துவமான பலன்களையும் இவர் அளிக்கப் போகிறார். அந்த வரிசையில் தாங்க இந்த நான்கு ராசினருக்கும் பொற்காலத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிதுனம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். மிதுன ராசி கொண்டவர்களின் ஜாதகத்தில் ஆறாவது மற்றும் பதினோராவது வீடுகளின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் தற்போது ஏழாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இந்த பெயர்ச்சி மிதுன ராசி கொண்டவர்களுக்கு பல்வேறு வகையில் உதவி செய்கிறது. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் அமையப்போகிறது. கலை, இலக்கியம், நாடகம், நடிப்பு, இசை உள்ளிட்ட துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையின் தலைவர்களாக வளர்ந்து நிற்கும் வாய்ப்பும் இருக்க போகிறது. அதே நேரம் தன்னை சார்ந்து உள்ளவர்களின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வாய்ப்பும் இருக்க போகுது. குழந்தைகள் வழியே ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தலைமைத்துவ பண்புகள் மேம்படும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். உயர் பதவி, ஆளுமை மிக்க இடத்தில் அமரும் வாய்ப்பும் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கும் நபர்கள் தங்கள் விருப்பம் போல பணியிட மாற்றம் பெற்று மாற்று நகரத்திற்கு பயணிப்பார்கள். தற்போது கிடைக்கும் வருமானத்தை பெருக்கும் வாய்ப்பும் இவங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் இன்று கிடைக்கும். இது தவிர்த்து புதிய பணி தேடி வரும் நபர்களுக்கும் அவர்களின் விருப்பமான துறையில் பணி கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்மம். மகிழ்ச்சியான தருணங்கள் நிலைத்திருக்கும்.
ஆளுமை பண்பு கொண்ட சிம்ம ராசியினர் எதிர்பாராத நற்பலன்களை கொண்டு வரும் ஒரு சிறப்பு பெயர்ச்சியாக இது பார்க்கப்படுகிறது. தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் மறையும். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். நிபுணர்கள் கணிப்புப்படி சிம்ம ராசியினரின் ஜாதகத்தில் அஞ்சாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் செவ்வாய் பகவான் அவர்களின் ஆன்மீக நாட்டத்தையும் அதிகரிக்கப் போகிறாருங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளுடன் இணைந்து ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நபர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பி தொழில் தொடங்கும் வாய்ப்பும் பெறுவார்கள். உங்கள் வீட்டில் அனைவருக்கும் பிடித்த நபர் ஒருவருக்கு திருமண காரியங்கள் கைகூடும். விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் உதவி உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்த உதவியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா துலாம். தொழில் வளர்ச்சி காணும். துலாம் ராசி கொண்டவர்களின் ஜாதகத்தில் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் தற்போது மூன்றாவது மாற்றத்தை கொண்டு வருகிறார். இது மாற்றம் ஆனது துலாம் ராசியினரின் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. சவால்கள் நிறைந்த பணிகளை எடுத்து செய்து தூண்டுகிறது. குறிப்பாக தொழில் துறையில் ஏற்றம் காண உதவி செய்கிறது. பூர்வீக சொத்து தொடர்பான விஷயங்கள், வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். பூர்வீக சொத்தின் வழியே கூடுதல் வருமானத்தை உண்டாக்கும் வழிகளும் கிடைக்கும். பொருளாதார நிலை மேம்படும். உங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கி குவிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். அந்த வகையில் உங்கள் விருப்பமான வாகனம், மின்சாதன பொருட்களை வாங்குவீர்கள். மருத்துவம், அறிவியல், விளையாட்டு சார்ந்த துறையில் பணியாற்றி வரும் நபர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். படிப்பு முடித்த பணிக்காக காத்திருக்கும் நபர்களுக்கும் அவர்களின் விருப்பமான துறையில் புதிய பணி கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகளை போக்கி வெற்றி பாதையில் பயணிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும் என நிபுணர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மீன ராசியில் பிறந்தவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஒரு கிரகநிலை மாற்றமாக இது சொல்லப்படுகிறது. குறிப்பாக மாணவர்களுக்கு எதிர்பார்த்த துறையில் சாதனை புரியும் வாய்ப்பு கிடைக்கும். பள்ளி கல்லூரி தேர்வுகளில் முதல் மதிப்பெண் பெறுவார்கள். ஆசிரியரின் பாராட்டுதல்களை குவிப்பார்கள். உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்கள் அரசு உதவித்தொகையுடன் வெளிநாட்டில் சென்று கல்வி கற்கும் யோகமும் அமையும். வெளிநாட்டில் பணியாற்றி விரும்பும் நபர்களுக்கு ஆன்சைட் செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். மன வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் மனஸ்தாபங்களுக்கு முடிவு காணும் வாய்ப்பும் கிடைக்கும். அரசு பணிக்காக தேர்வு எழுதி காத்திருக்கும் நபர்களுக்கு எதிர்பார்த்த நற்செய்தியும் கிடைக்கும். விரைவில் அரசு பணியை பெறுவார்கள். காதல் வாழ்க்கை குறித்து பேசுகையில் ஒரு தலையாக காதல் செய்து நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் நபர்களுக்கும் ஒரு நல் செய்தி கிடைக்கும். நண்பர்கள் அனைவரும் உங்கள் ராசி இதில் இருக்குது அப்படின்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.